கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு கோவையில் பொழிந்த கனமழை போல டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் கனமழையை எதிர்பார்க்கலாம் என தனியார் வானிலை ஆய்வாளர் சந்தோஷ் தெரிவித்துள்ளார் இந்த அரிய வரலாற்று நிகழ்வு குறித்து அவர் கூறிய தகவல் இது அனைவருக்கும் வணக்கம் நான் கோயம்புத்தூர் வதர்மன் சந்தோஷ் கிருஷ்ணன் புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பாண்டிச்சேரி வழியே கிராஸ் ஆகி கோயம்புத்தூருக்கு வர மாதிரி இருக்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயமுத்தூர் வழியாக நம்ம கொங்கு மண்டலம் வழியாக வந்து இந்த புயல் சின்னம் வந்து பயணிக்க போகுது ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரெயின்ஸ் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ஹெவி தான் அதிகமாக எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது ஸோ கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு நீலகிரி நாமக்கல் சேலம் கரூர் அனைத்து கொங்கு மா மாவட்டங்களுக்கும் பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மிக கனமழைன்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் மீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுல ஸ்டம் சைக்ளோன் போனப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது சென்டிமீட்டர் ரெக்கார்டாயிருக்கு கோயம்புத்தூரில் மற்ற ஏரியாவில் பார்த்திங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ரெக்கார்டாக இருக்குது ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெவி ரேன்ஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம கொங்குமல்லத்து வழியாக பார்த்திங்கன்னா அதிகமாக சைக்ளோன்ஸ் பாஸ் ஆகாது ரொம்ப ரேர் ஆக்சுவலாக ஸோ இது மாதிரி பாஸ் பொழுது அதிக கனமழை இருக்கும் குறிப்பாக சொல்லப்போனிங்கன்னா நம்ம நீலகிரியில் வந்து அதீத கனமழை இருக்கலாம் முப்பது சென்டிமீட்டர் அல்லது நாற்பது சென்டிமீட்டர் வரை வழக்கு கூட எதிர்பார்க்கலாம் கரெக்டாக மாய்ச்சர் ட்ராப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிழக்குலேருந்து வர ஈரப்பதமான காற்று வந்து நம்ம நீலகிரியில் சந்திக்கும் பொழுது மிக கனமழை இருக்கலாம் நீலகிரியில் வந்து ஃப்ளட்டிங் பயங்கரமாக இருக்கலாம் லேண்ட்ஸ்லைட்ஸ் இருக்கலாம் ஸோ நீலகிரி மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று டிசம்பர் இந்த மூணு நாட்கள் பார்த்திங்கன்னா போகிறத த தவறுங்க அங்கே இருக்கிற மக்களும் கொஞ்சம் பாதுகாப்புன்னு இருங்க கோயமுத்தூரை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம சிட்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அண்டர் பாசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளட்டாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ இருபது சென்டிமீட்டர் மழை பேஞ்சாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லோவாக தான் பெய்யும் அதாவது கிராஜுவலாக இன்டென்சிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் மில்லிமீட்டர் பெர் ஹவர் அந்த மாதிரி தான் பெய்யும் ஸோ கண்டினியூஸாக டவுன் போஸ்ட் இல்லாமல் பெயரங்காட்டி உங்களுக்கு சென்னை அளவுக்கு ஃப்ளட்ஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிஸ் இல்லை ஆனால் அண்டர் பாசஸ் எல்லாமே ஃப்ளட்ஸ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு ரெயின்ஸ் இருக்கும்போது நம்ம நொய்யல்லையும் தண்ணி வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது நொய்யில் க கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து மெம்பி கொஞ்சம் பா சேஃபாக இருக்கலாம் ஸோ ரெயின் வந்து அதிக அதிகான மலைக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து நம்ம கொங்கு தான் இருக்குது எதை வச்சு சொல்கிறீங்க இப்போனா புயல் வந்து கடலுக்கு அந்த சைடு தான் இருக்குது இங்கிட்டு கடல் இல்லை எப்படி இங்கிட்டு அது என்ன பார்த்து உங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் வந்து அந்த சைடு தான் கடந்து போவோம் இங்கிட்டு வர மாதிரி எதுவும் சொல்லலை இப்போ வானிலை ஆய்வு மையம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நம்ம கோஸ்டல் அது கடலோர பகுதிகளுக்கு தான் கொடுப்பாங்க ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் மலையளவுக்கு எதிர்பார்க்கலாம் அங்கே கரை கிடக்கும்பொழுது இப்போது பாண்டிச்சேரியிலேருந்து கிழக்கே வந்து மையம் கொண்டுள்ளது ஸோ அங்கே கரை பொழுது உங்களுக்கு அங்கே தான் வந்து உள்ளதில ஹேவரியன்ஸ் இருக்கும் ஸோ இங்கே கோயம்புத்தூருக்கு வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிரும் நம்ம அங்கே முப்பது நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியும் ஸோ ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் வீக் ஆயிரும் புயல் வந்து நம்ம இப்போ செங்கல் புயல்னு இப்போ பெயரெட்டிருக்காங்க நம்ம வானிலை ஆய்வு மையம் ஸோ அது கிராஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் வலு விழுந்துடும் வலு விழுந்துங்கும்போது நம்ம டிப்ரெஷன் சொல்லுவாங்க காடு தாழ்வு மண்டலம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த நிலையில தான் வந்து நம்மளுக்கு வரும் ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு அங்கே வந்து உங்களுக்கு வின் டேமேஜ் இருக்கும் காற்று டேமேஜ் இருக்கும் ஒரு செவன்ட்டி டு நைன்டி கிலோமீட்டர்ஸ் பர் ஹவர் வந்து வீசுகிறதுக்கு பாசிபிட்டீஸ் இருக்குது இங்கே வரும்போது நம்ம காற்று பாதிப்பு அதிகமாக இருக்காது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேதத்தில் காசு காற்று வீசலாம் அது உங்களுக்கு நார்மலாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் வீசுகிற காற்று தான் ஆனால் மலையோடு வீசும்பொழுது கொஞ்சம் டேமேஜ் இருக்கலாம் ஒரு சில இடங்களில் ம மரம் உடஞ்சி விழுகலாம் அந்த மாதிரி பாசிபிட்டீஸ் இருக்குது ஸோ இந்த மாதிரி தான் சான்ஸுங்க ஆக்சுவலாக இந்த கோயை வழியாக இத்தனை வருஷம் கழித்து இந்த மாதிரி புயல் வர்றதுக்கான காரணம் கிளைமேட் சேஞ்ச் இருக்கா கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்ல முடியாதுங்க இது மாதிரி வர்றது ரேர் ஆக்சுவலாக அது சொல்ல போனீங்கன்னா ஒரு ஒரு நாற்பது ஐம்பது வருடம்க்கு ஈவெண்ட் தான் ஆக்சுவலாக இந்த மாதிரி சிஸ்டம் வந்து வந்திருக்கு இதே மாதிரி வந்திருக்கு இதில் ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ஈவெண்ட்டில் நடக்கலாம் அந்த மாதிரி தான் ஈவெண்ட் ஆக்சுவலாக அது ஸோ இந்த க்ளோபல் வார்மிங் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புயலோட வ வலுவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது முதல்லாம் பார்த்தீங்கன்னா கரை பொழுது வந்து தீவிர புயலாக இருந்து உள்ளுக்கு நல்லா சீக்கிரம் வள வலு இழந்துடும் ஸோ இப்போலாம் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா இன்டென்சிஃபையாக கிராஸ் ஆகுது கிராஸ் ஆகும்போது இன்டென்சிஃபையாக ஆகுது உள்ளுக்கு வந்து வரும்போது நம்ம லோ ப்ரெஷராக இப்போ இருக்குது ஃபஸ்ட்டில் இருந்திருக்கும் இப்போலாம் பார்த்திங்கன்னா டிப்ரஷன் அளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்குது வலு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடு கூடுதல் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு அதனால் வந்து ரொம்ப ஹெவி ரேன்ஸுங்கிறது பண்ண முடியாது சேம் இதை கார்லேட் பண்ண முடியாது இப்போ இந்த க்ளவுட் பஸ்ஸுங்கிற ஒரு இஷ்யூஸ் இருக்கு ஏன்னா எல்லா இடத்துலையுமே அதீத கன ரொம்ப அதிக மழை வருது அப்படிங்கிற அந்த பிரச்சனை சரி ஏன்னா இப்போ ரீசெண்டாக வயநாட்டில் கூட அந்த மாதிரியான க்ளவுட் பஸ் நடந்து டிசாஸ்டர் நடந்து எல்லாம் பார்த்துருக்கோம் அந்த மாதிரி க்ளவுட் பஸ் ஏதாவது இங்கே நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா க்ளவுட் பஸ்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சில மணி நேரங்களில் வந்து மிக கனமழை பெய்கிறது அது பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் வந்து அதிகமாக நடக்கும் உங்களுக்கு தென்மேற்கு பருவ பருவமழைங்கிறது பெரிய டைனமிக்ஸ் ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து வட வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கிறோம் அக்டோபர் டு டிசம்பர் வடகிழக்கு பருவமழை காலம் ஜூன் டு செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை காலம் அப்போ தான் அதிகமாக சாஞ்சு தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் அதிகமான வாய்ப்புகள் ஆக்சுவலாக ஸோ வடகிழக்கு பருவமழை காலத்தில் புயல் சலனங்கள் வச்சு தான் ரெயின்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்கும்போது அது க்ளவுட் பஸ்ஸுன்னு சொல்ல முடியாது அந்த புயல் சின்னம் வந்து நம்ம நம்ம ஏரியா வரும்பொழுது மழை வந்து உங்களுக்கு நார்மலாக ஒரு பதினஞ்சு சென்டீமீட்டரில் இருபது சென்டிமீட்டர் பயிருங்கிறது நார்மல் தான் ஸோ அது காமன் தான் ஆக்சுவலாக க்ளவுட் பஸ்டுங்கிறது உங்களுக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு மணி நேரத்தில் தான் இந்த சிஸ்டம் பார்த்திங்கனா நம்ம கோயம்புத்தூருக்கு அந்த மாதிரி கூட்டுங்கிறது நான் எதிர்பார்க்கல பார்த்திங்கனா எந்த மாதிரி இருக்கும்னா உங்களுக்கு காலையிலேருந்து வந்து லைட்டு மாடேட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்கும் ஓவர் பீரியட் ஆஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் பார்த்திங்கன்னா ஒரு இருபது சென்டிமீட்டர் நான் எதிர்பார்க்கறேன் ஸோ ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த ரெயின்ஃபால் நம்ம நம்ம கோயம்புத்தூருக்கு இருக்காது ஸோ அதனால் நம்ம வெள்ள பாதிப்புகள் வந்து அந்த சென்னை அளவுக்கு நம்மளுக்கு இருக்காது அந்த தான் இருக்குது